அஞ்சரை அடிடா, அஞ்சரை அடி பிரபாகரன் கையில் வந்த தோட்டாடாது. நீ நினைச்சிருக்க ஏதோ சீமான் ஒருத்தன் நின்று போயிட்டு இருக்கான்ட்டு. இந்த கருணாநிதி ஜெயலலிதா எம்ஜிஆரை பார்த்து அரசியல் செய்ய வந்தவன் நினைக்கிறியாடா? நான் விழுந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் சரிடா என் இனம் வாழ்ந்தால் போதும்னு நின்ற மாபெரும் வீரன் பிரபாகரனின் மகன்டா பிள்ளைகள்டா நாங்க. இதை என்ன நினைக்கிற நீ? நாங்க ஒவ்வொருத்தனையும் ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் வீரர்கள் சிங்களத்துல, வெறும் இருபத்தி ஆயிரம் வீரன் என் தலைவனிடத்துல. இருபத்தி ஆயிரம் வீரன் ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் வீரனுக்கு சமம். ஏன்னா ஒரு புலி மறவன் ஐநூறு சிங்கள வீரனுக்கு சமம். அவன் தத்துவத்தை நமக்கு கற்பிக்கல, வாழ்ந்து காட்டி விட்டான். எல்லாமுமாவே நமக்கு நிகழ்காலத்தில் நிற்கிற ஒருவன் நம் தலைவன். அவன் தற்ப தத்துவத்தை போதிக்கல, தத்துவமாகவே தமிழ் பேரின பிள்ளைகளுக்கு வாழ்ந்து கொண்டிருப்பவன் நம்முடைய தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அவன் ஒரு கனவு சொல்றார், எனக்கு ஒரு கனவு இருக்குது. என்ன கனவு? என் தேசத்தில் ஒரு புத்துலக சிற்பிகள் போல என் பிள்ளைகள் வரணுங்கிறவள, சிற்பிகள் போல ஆற்றல் மிக்கவர்களாக, அறிவில் சிறந்தவர்களாக, போர்க்கலையில் வல்லுநர்களாக, சிற பாருங்க, நேர்மை கண்ணியம் இதெல்லாம் கொண்ட ஒழுக்கமுள்ளவர்களாக என் பிள்ளைகள் வளர்ந்து வர வேண்டும்ங்கிறவள. அப்படிப்பட்ட புரட்சியாளர்கள் என் என் இனத்தில் என் தேசத்தில் நிறைய உருவாகி வர வேண்டும். அவர்கள்தான் எதிர்காலத்தில் என் நாட்டை நிர்வகிக்கிற தலைவர்களாக வர வேண்டும் என்கிறார். அந்த தலைவனின் அவர் சொல்றார், இது அதீத ஆசைதான், அளவுக்கு மீறி ஆசைதான், ஆனால் எனக்கு நம்பிக்கை உண்டு, ஒரு நாள் இது நிறைவேறும் என்று சொல்கிறார்.
கொடுத்திருக்கிற பிச்சை சைபர் தசவட்டம். தமிழன் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன். எனது சகோதரர்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். முடிந்தால் உங்களால் பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட் எனப்படுகின்ற அந்த சட்டத்தை எடுத்து விடுங்கள். நாங்கள் கொண்டு வருகிறோம் உங்களுக்கு பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான பணம். எனது சகோதரன் உங்களுக்கு கொண்டு வரும், நாங்கள் போடுகிறோம் பிச்சை. நாங்கள் இந்தியாவுடன் பிச்சை எடுப்போம், சைனாவுடன் பிச்சை எடுப்போம். எடுத்த பிச்சையிலே ஒரு ஒரு சைபர் தசம் சைபர் ஒரு வீத பிச்சையை தான் எங்களுக்கு போடுவோம். அந்த பிச்சையை ஜனாதிபதி அவர்கள் வந்து சொல்லுவார், இந்த வடக்கு மாகாணத்துக்கு பிச்சை போட்டிருக்கேன், பிச்சையிலும் பிச்சை எடுப்பானாம் ஆண்டி பிச்சை, அதுக்கு பிறகு போடுவானாம் ஒரு பிச்சை. இது ஒரு கேவலமான சிலையா. எங்களுக்கு இது சரியான மனவருத்தம். நாங்கள் உங்களுக்கு கிண்ணியாவில் இருந்து ஒரு காலத்திலே கரும்பு தந்தோம், நாங்கள் உங்களுக்கு வட மாகாணத்திலிருந்து சீமெந்து தந்தோம், நாங்கள் உங்களுக்கு ஆணையரவிலிருந்து எல்லாவற்றையுமே தந்தோம். எங்கள் உதிரங்கள் முடுக்க எடுத்து எங்களுடைய இனத்தை அழித்து போட்டு நீங்கள் இப்போது எங்களுக்கு தருவது என்பது சொல்வது தெரியுமா? சைபர் தசம் சைபர் அளவிலான உங்களுடைய பிச்சை.